வியூவர்ஸ், குட் மார்னிங்க. இப்போ நம்ம இந்த அட்வைஸ் பண்ணுறது இருக்குல்ல, ஆமாம், அண்ணா சும்மா அப்படியே துள்ளி குதிச்சு ஓடிடுறோம். Because அட்வைஸ்க்கு இலவசம் தானே, ஃப்ரீ இல்லையா? அதனால். பட் ஆமாம், போதனைகள் சொல்லணும். It's very very important. Advice ரொம்ப முக்கியம், சொல்லப்பட வேண்டும். ஆனால் அந்த அட்வைஸ் படி நாம் இருக்கோமா? நம்ம முதுகு நம்ம பார்க்கறது இல்லை, ஆனால் மற்றவங்க முதுகு பார்த்துட்டு குறை சொல்வோம். நான் அப்படி இல்லை, நான் கண்ணாடியில் என் முதுகு பார்ப்பேன். என்ன விட்டுடுங்க. ஸோ நம்ம வந்து எல்லோருக்குமே அறிவுரைகள், புத்திமதிகள், குட்டி குட்டி கதைகள், நீதி கதைகள், நெறி கதைகள், அதுவும் மெயினாக சில்ட்ரன்ஸ்க்கு சொல்லணும். முன்னெல்லாம் அந்த காலத்துலலாம் வந்து எங்கள் அப்பா காலத்தில், தாத்தா காலத்துலலாம் உட்கார வச்சு கதை சொல்லுவாங்க, குட்டி குட்டி கதை, தப்பான வழியில் போகக்கூடாதுன்னு. இன்றைக்கி அப்படி இல்லை. ஆமாம், இன்றைக்கி 99% இங்கே எல்லாமே தப்பாக போயிட்டு இருக்கு. ஸோ அப்போ அதுக்கு ஒரு சின்ன ஒரு குட்டி கதை. நம்ம தென்கச்சி சுவாமிநாதன் இருக்கார்ல, தென்கச்சி சுவாமிநாதன், ஆமாம், அவருடைய கடவுளை தேடாதீர்கள். அவருடைய வானொலியில் அன்றைய காலங்களில் வானொலியில் பிரசித்தி பெற்றவர், மிக அற்புதமானவர். அவருடைய கதைகளில் இருந்து ஒன்று அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தடுமாறும் மனிதர்கள். யார்? தடுமாறும் மனிதர்கள். அது யார் அந்த தடுமாறும் மனிதர்? நானா இல்லை நீங்களா? யார்? பார்க்கலாம். அதாவது வந்து ஒரு நாட்டின் ஆட்சித் தலைவர், ஒரு நாட்டுடைய ஆட்சித் தலைவர். ஆட்சித் தலைவர் மீன்ஸ் what? மன்னர் அல்லது மெய்காப்பலன் அல்லது தளபதி இல்லை சேனாதிபதி, சம் ஆட்சித் தலைவர், ஒரு நாட்டின் ஆட்சித் தலைவர் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, சரி அப்படி ஒரு நகர் உலா போயிட்டு வரலாம், மக்கள் என்ன பண்ணுறாங்க, எப்படி மக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் கடமைகளை ஒழுங்காக செய்கிறார்களா, இல்லை கோயில் பூட்டை திறந்துட்டு ஆமாம் சிலைகளை தங்கம் கங்கம் செயினுக்கு நல்லா உருட்டின்னு இருக்கிறாங்களா. ஸோ அப்படி யார் அப்படி போகும் பொழுது அப்படியே உலா போயிட்டே இருக்காரு. அப்போ அவர் கண் எதிரில் வந்து ஒரு மனநல மருத்துவமனை கண்ணில் படுகிறது. என்னது? மனநல மருத்துவமனை, மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கண்ணில் படுது. சரின்னு சொல்லிட்டு ரைட் ஓகே, இது உள்ள போவோமே, போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ உள்ளே என்ட்ரு ஆகிறார். உள்ளே என்ட்ரு ஆன உடனே அங்கே வந்து ஒரு 4 பைத்தியங்கள், மென்டல்ஸ். ஆமாம், பெரிய தொட்டி, நீர் தொட்டி.
அந்த நீர் தொட்டியிலேருந்து அந்த 4 பேரும் பக்கெட்டு வச்சுட்டு தண்ணியெல்லாம் எடுத்து எடுத்து ஊற்றிக்கினே இருக்காங்க. தண்ணியை எடுத்து எடுத்து ஊற்றிக்கினே இருக்காங்க. அந்த மேலே அந்த பைப்பு இருக்குல்ல, பைப்புலேருந்து வாட்டர் கொட்டிக்கிட்டே இருக்குது. பாப்ப அந்த டேப்லேருந்து தண்ணி வந்து ஊற்றிக்கினே இருக்குது. இவங்க அள்ளி அள்ளி கீழே கொட்டிக்கினே இருக்காங்க. இவர் அப்படியே பார்க்குறாரு. உடனே இங்கே என்ன நடக்குது அப்படின்னு உடனே அந்த மருத்துவர் டாக்டர் வராரு. டாக்டர் வந்த உடனே what is happening over here அந்த மாதிரி அவர் கேட்குறாரு. உடனே டாக்டர் சொல்கிறாரு, இன்னும் அப்படி நத்திங், ஒன்றும் கிடையாது. இப்போது அந்த பாருங்கள், 4 பேர் அந்த தண்ணி இருக்கா வாட்டர் அதெல்லாம் எடுத்து ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. They are mentals, மனச்சிதைவு ஏற்பட்டவர்கள் ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த மேலே ஒரு இந்த டேப் இருக்குது பாருங்கள், அந்த டேப்பு வந்து அவங்க வந்து என்ன செய்யலை, மூடலை. அவங்க என்ன பண்ணியிருக்கணும் ஆக்சுவலி, அந்த டேப்பை மூடிட்டு அதுக்கப்புறம் வந்து வாட்டரெல்லாம் எடுத்து வெளியேற்றி இருக்கணும் இல்லையா? அதானே கரெக்டாக இருக்கும். ஸோ அப்போ அவர் சொல்கிறார், அந்த மாதிரி அவங்க அந்த டேப்பை மூடிட்டு அந்த வாட்டரெல்லாம் எடுத்து வெளியே ஊற்றிருந்தாங்கன்னா நாங்கள் கண்டுபிடிப்போம், ஓகே அவங்களுக்கு வந்து நோயெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை, சரி பண்ணிடலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து கொடுக்கலாம், அதுக்கு ஏற்ற மாதிரி சிகிச்சை கொடுக்கலாம், அந்த மாதிரி அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஸோ இப்போது இவங்க பாருங்கள், அது மூடலை. இந்த 4 பேரும் வந்து அந்த டாப்பை மூடலை. ஆனால் வாட்டரை ஊற்றிக்கினே எடுத்து ஊற்றிக்கினே இருக்கிறாங்க, எடுத்து ஊற்றிக்கினே இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்கும்? தண்ணியை நிற்க போகிறதில்ல. இவங்க தள்ளி அள்ளி ஊற்றிக்கிட்டே இருக்கிற அந்த வாட்டர் விஷயம் இருக்குது இல்லையா, அதுவும் நிற்க போகிறதில்ல. ஸோ இது ஓய்ந்த பாடு இல்லை, இது அப்படியே தான் இருக்கும். அப்போது இது சிலர் வந்து என்ன பண்ணுவான், இதை ரசிச்சும் செஞ்சுன்னு இருப்பான், அது வேறு விஷயம். ஸோ நாங்கள் இதுக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டு கொடுப்போம். ஸோ இது வந்து நோயாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்கள் கையாளக்கூடிய ஒரு விதம் அப்படின்ற மாதிரி அந்த டாக்டர் சொல்லுகிறார். சரி, இதை கேட்டு விட்டு அவர் ரைட்டு ஆமாம் சரிதான் அப்படின்ற மாதிரி அங்கேருந்து அவர் சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கொஞ்சம் தூரம் வராரு. வந்துட்டு அவர் வந்து யோசிக்கிறார். ஆட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு, யோசிக்கிறார். ஆட்சி தலைவர் யார் யோசிக்கிறார். ஆமாம், நம்ம கூட வந்து மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. எப்படி மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுன்னு சொல்லிவிட்டு நம்மளே தயார் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? நம்மளே தயார் பண்ணுறோம், நம்மளே விற்பனை செய்கிறோம். நம்மளே விற்பனை செஞ்சு இந்த வருமானத்தால் தான் நாட்டையே நம்ம வந்து காப்பாற்றுறோம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ இது ஏறக்குறைய இந்த மென்டல்ஸுக்கு உகந்த மாதிரி தான். டேப்பை மூடாமல் தண்ணியை அள்ளி கொட்டிக்கிட்டே இருந்தால் அந்த ஜாப் நிற்க போகிறது இல்லை.
ஆமாம், டேப்பு திறந்தே இருக்குது, வாட்டர் கொட்டினே இருக்குது, மல்லி கொட்டினே இருக்கிறான், எங்கேருந்து ஜாப் நிற்க போகுது? அப்போது டேப்பை என்ன பண்ணியிருக்கணும்? மூடி இருக்கணும். மூடிட்டு அப்போது இதை தண்ணியை வெளியேற்றினா சீக்கிரமாக அந்த வேலை வந்து நிறைவடையும் இல்லையா? அப்படி தானே? அப்போது அவர் யோசிக்கிறார், ஓ அம்மா வந்து பைத்தியங்க போல தான் போல இருக்குது. அப்போது நம்மளும் எப்படி அந்த பைத்தியங்களை போல தான் நாமும் நமது அரசும் நமது நிர்வாகமும் நம்ம என்ன செஞ்சுருக்கணும்? இந்த மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்ற விஷயத்தை ஸ்டாப் பண்ணியிருக்கணும், நிறுத்தியிருக்கணும். ஆமாம், அதை செய்யாமல் அதை வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். அதை விட்டுட்டு நீ குடிக்கக்கூடாது, குடி நாட்டுக்கும் வீட்டுக்கு கேடு, ரோட்டில் சண்டை போடக்கூடாது, பெண்களை பாலியல் தொல்லை செய்யக்கூடாது, கஞ்சா குடிக்கக்கூடாதுன்னு கஞ்சா வந்து ஈஸியாக எல்லாரும் 24 ஹவர்ஸ் கிடைக்கும், ஊசி கிடைக்கும், அதையும் கிடைக்கும். காலேஜ் பசங்க ஸ்கூலுக்கு படிக்கிறதுக்கு போகிறாங்களோ இல்லையோ, கஞ்சா குடிக்கிறதுக்கு போகிறாங்க. ஆமாம், தினம் தினம் ஒரு 90% மக்கள் அடித்தள மக்கள், அடித்தளம் நடுத்தரம் அப்படி சொன்னால் ஒரு 10% பேர் விட்டுருக்காங்க பணக்கார பசங்க. இந்த 90% அடித்தளம் அண்டு நடுத்தர மக்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து வாழ்ந்தாலும் பட் குடியிலிருந்து அவர்கள் விடுபடவே இல்லை. அப்போது இதை யார் செய்ய வேண்டும்? ஆட்சித்தலைவர்கள் செய்ய வேண்டும், தயாரிப்பை நிறுத்த வேண்டும். ஆமாம், ஈஸியாக கிடைக்குது. அது ரூட் என்ன? வேரில் வந்து வேரில் கை வைக்கணுங்க. ஒரு செடி வந்து வளர்ந்ததுக்கப்புறம் அது வெட்டுறது தப்பு, அது வளர்ந்துனே தான் இருக்கும். அடியிலிருந்தே நோண்ட வேண்டும். ஆமாம், வேரிலேயே வந்து கிள்ளுன்னு, முளையிலேயே கிள்ளு ஏறுதல் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் my dear beautiful peoples, ஒரு யோசனை சொல்கிறது, கருத்து சொல்கிறது, புத்திமதி சொல்கிறது, ஆலோசனை சொல்கிறது எல்லாமே ரைட். ஆனால் பேசிக்காக அதை தடுப்பது எப்படி? அதுக்கு முறை சரிதானா? நம் யார், நாம் சொல்வது சரிதானா? மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? அதையெல்லாம் யோசித்து பார்த்தால் நிச்சயமாக வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் வந்து நம்ம ஸ்டாப் பண்ண முடியும். இப்படி தான் வந்து தீய பழக்கங்களுக்கு மக்கள் அடிமையாகி போய் நாடு குட்டிச்சவராக போய் இன்றைக்கி வாழ்வாதாரம் கெட்டு போய், இன்றைக்கி பொருளாதாரம் கெட்டு போய் என்னென்னமோ இக்கட்டுகள்லையும் சிக்கல்கள்லையும் பேரிடர்கள்லையும் சுனாமி கினாமி எரிமலை கிரிமலை எல் நினோன்னு சொல்லி என்னென்னமோ பேரிடர்களை வரப்போகுது சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, நேற்று எப்பேற்பட்ட ஒரு வெயில் சொல்லி, கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரே மழை, ஊரு பூரா வெள்ளம். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று என்னால் முடியல, வெளியில் போக முடியல, அப்படி ஒரு வெயில். கொஞ்சம் பேர்கிட்ட காட்ட இது ஜாஸ்தி ஆகுமா இப்போது.
ஏகப்பட்ட வெயில் அப்படி எரிக்குன்றான். கூரை வீடுகளில் இருக்கிறவர்கள் ஜாக்கிரதையாக இருங்கள். மின்சாரம் உபயோகிப்புகிறவர்கள் வந்து அந்த சுவிட்சு கீச்சு அது இதெல்லாம் ஆஃப் பண்ணி வைங்க. ஏன்னா because இந்த மாதிரி பயங்கர ஒவ்வொரு ஹீட்டில் என்ன ஆகும், எல்லாம் டப்பா டப்பா ஏசிலாம் வெடிக்கும், ஃப்ரிட்ஜெல்லாம் வெடிக்கும், ஆமாம் சிலிண்டர்லாம் வெடித்து பறந்து ஓடு கீடெல்லாம் கிழிச்சிக்கின்னு நேராக சூரியனுக்கு போயிடும். சேட்டலைட் மேலே இருக்கிற சேட்டலைட்லாம் போயிட்டு அவர் காலி பண்ணுவார். ஸோ இதெல்லாம் ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்றால் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வாழ்க்கையை நம்ம தாங்க வச்சுக்கணும். ஆமாம், நம்ம வாழ்க்கையை நம்ம தான் வந்து நல்லா பார்த்துக்கணும். ஸோ இதுக்கெல்லாம் இந்த மாதிரி முற்றுப்புள்ளி வைக்காமல் எதுக்கெல்லாம் இந்த தயாரிப்பு ஏற்பு கெட்ட பழக்கங்கள்லாம் செகண்டில் காலி பண்ணலாங்க. செகண்டில் காலி பண்ணலாம். ஃபுல்லாக ட்ரோன் விடுங்க, ஃபுல்லாக ட்ரோன் எப்போ பார்த்தாலும் 24 ஹவர்ஸ் நம்ம சுற்றி சுற்றி ட்ரோன், நம்ம தலைக்கு மேலே, தெரு மேலே, அந்த ஊர் மேலே 24 மணி நேரம் ட்ரோன் ஓடிட்டே இருக்கணும். போகிற கார் வேறு பஸ் கீஸ் அங்கே இங்கே ட்ரோன் போயிட்டே இருந்தால் தப்பு நடக்குமா? தப்பு நடக்குமா? தப்பை நடக்க வைப்பதே இவர்கள் தானே. இந்த போய் ஐடியா கொடுக்குறாங்க, இங்கே போய் திருடுடா, இந்த வீடு பூட்டி இருக்கும், 4 நாளைக்கு அவங்க வரமாட்டாங்க, நம்மக்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீ போய் ஈஸியாக போ, ராத்திரி போயிட்டு நாங்கள் வேணால் கூட உனக்கு அந்த கேமராஸ் எல்லாம் கூட, அந்த சிசிடிவி கேமரா இருக்குல்ல, அதை நாங்களே கூட கட் பண்ணி விட்டு பார்க்குறோம். நீ போய் நல்லா திருடு, நல்லா திருடிட்டு நீ ஒரு 10% எடுத்துக்கிட்டு மீதியெல்லாம் எங்களுக்கு கொடுத்துடு. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இதெல்லாம் ரொம்ப கொடூரமான விஷயம். ஆமாம், கொடுமை. நன்றி கெட்ட உலகமடா ராமா, நன்றி கெட்ட உலகமடா ராமா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன். இந்த ராமர் கோவில் ஓப்பன் ஆனதுக்கு பின்னால் வந்து அந்த ஐந்து பூதங்கள் வெளியே வந்திருப்பதாகவும், பயங்கரமாக ஒரு 500 ஆண்டுகள் அது அப்படியே மக்கி மண்ணோடு இருந்ததாகவும், இப்போ உயிர் தெழுந்து வந்திருக்கிறதாகவும், குற்றங்கள் ஏகப்பட்ட, தீமைகள் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பதால் இதை தாங்க முடியாமல் இயற்கையானது கொந்தளிப்பு பயங்கரமாக கொந்தளித்து இந்த குற்றம் செய்பவர்களை வந்து முற்றிலுமாக அழித்து விட வேண்டும் என்று ஒரு முடிவோடு வந்திருக்கிறதாக ஜோஷியம் கீஷியம் தீர்க்க தரிசனம் லொட்டு லொசுக்குன்னு யார் யாரோ என்னென்னமோ சொல்கிறாங்க. நாஸ்ட்ரடாமஸ் எழுதி வச்சுருக்காரு, பாபாய் வாங்க எழுதி வச்சுருக்காங்க. நிறைய சேனல்ஸில் நான் பார்க்குறேன். ஸோ my dear beautiful peoples, முன்னெச்சரிக்கை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெள்ளம் வரத்துக்கு முன்னால் அணை கட்டுக்கிறது ரொம்ப முக்கியம். ஈவன் ஒரு எறும்பு ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குது, தன்னுடைய தேவைகளுக்கு ஏற்பாற்போல் மழை காலத்துக்கு வெயில் காலத்துக்குன்னு சேர்த்து வச்சிங்கன்னு வாழ்வு சூப்பராக பண்ணிகிட்டு இருக்குது. மக்கள் நாம் மட்டும்தான் எந்த கேட்கறதில்ல, என்ன மாதிரி அவனாவது கருத்து சொன்னால் அதையும் கேட்கறதில்ல. ஸோ இப்படித்தான் வந்து ரொம்ப விஷயங்கள் போயிட்டுருக்கு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஒருத்தவன் வந்து வீடு வாசலில் உக்காந்துக்கிட்டு சோறு இருக்குல்ல, சோறை வந்து இறச்சிக்கினே இருக்கிறான், அள்ளி அள்ளி அடிக்கிறான், இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அவன் இறச்சின்னுக்கிறான். ஒருத்தன் அந்த பக்கமாக போகிறான், அவன் கேட்குறான், ஏப்பா என்னப்பா பண்ணுகிற? சோறை அப்படி தூக்கி விசிறி விசிறி இன்னும் என்ன வயல்லாம் இது? நெல்லா விதைக்கிற, நெல்லா தூவுற, சோத்தை இப்படி தூக்கி தூக்கி எறிஞ்சுன்னுக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் அவனை கேட்குறான். அதுக்கு அவன் சொல்கிறான், யானையை விரட்டின்னு இருக்கேன். என்னது? யானையை விரட்டிக்கிட்டு இருக்காராம். சோத்தை அள்ளி அள்ளி போட்டு போட்டு யானையை விரட்டிக்கிட்டு இருக்கேன். யானையை விரட்டிக்கிட்டு இருக்கேன், எங்கே யானையெல்லாம் ஒன்றுமே காணுமே அப்படின்னு அவன் கேட்குறான். அது இவன் சொல்கிறான், நான் தான் விரட்டிட்டேன். என்னது? நான் தான் வேறு எப்பயோ விரட்டிட்டுட்டேன். அட பைத்தியக்கார பயல்களா, பைத்தியக்கார பையங்களா, கொஞ்சமாவது படிங்கப்பா, கொஞ்சமாவது கல்வி அறிவு ஞானங்கன்னு ஏதாவது கொஞ்சமாவது கொஞ்சமாவது, வெரி வெரி லிட்டில், கடுகு அளவு, கற்காதது கடல் அளவு சொல்லுவாங்க. நான் கூட இந்த வயசில் கூட எனக்கு அறிவு பத்தலை, இந்த மக்கள் கூட வாழறதுக்கு எனக்கு தெரியல, இவெல்லாம் எப்படி வாழறாங்க, சரி நம்மளும் அந்த மாதிரி வாழ கற்றுக்கணும்னு சொல்லிட்டு தினம் 10 புக்கு 20 புக்கு படிச்சுன்னு இன்னும் அறிவு வரல, இன்னும் அறிவு வரல. எதுக்கு எனக்கு அறிவு வரணும்னு தெரில. அந்த அளவுக்கு முட்டாளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என்னடா மக்கள் கூட இணைந்து வாழ முடியலையே, அதற்குண்டான அறிவு எனக்கு இல்லையே, இந்த அறிவை நான் எப்பொழுது பரப்புகிறேன்னு சொல்லிட்டு தினம் தினம் படிச்சுன்னுக்கிறேன். நீங்கள் என்னடானா ஆனா ஓனாவும் தெரியல, ஏபிசிடியும் தெரியல, கேட்டால் உலகமே தெரியுன்றீங்க. நல்லாவா இருக்குது? யோசிச்சு பாருங்கள் my dear beautiful peoples. Okay, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.